நூற்று எட்டு கலச பூஜை என்பது ஆழ்ந்த ஆன்மீக சக்தியையும் சமஸ்த வாழ்க்கை நலனையும் தரும் ஒரு மிகச் சிறப்புமிக்க வைபவம். ஆன்மீக நன்மைகள், இஷ்ட தேவதையின் பேரருளை பெறவும், குடும்பத்தாரின் கர்ம பிணைகள் குறையவும், மன அமைதி, தியான சக்தி அதிகரிக்கவும், இடைவிடாத ஆன்மீக பாதுகாப்பு உருவாகவும், கோளாருச்சிகள், பாப கிரகங்களின் பாதிப்பு குறையவும், குடும்ப மற்றும் வீட்டு நலன்கள், வீட்டில் நல்ல சக்தி, சுப இயற்கை அதிகரிக்கவும், வியாபார கிளைகளில் உள்ள பிரச்சினை சண்டை நீங்கிடவும், குடும்ப வளம் நல்ல கிடைக்கவும், வீட்டில் லட்சுமி கடாட்சம் நிலைத்திருக்கவும், பொருளாதார மற்றும் தொழில் நன்மைகள் வருமான பல வழிகளில் கிடைக்கவும், நல்ல வாய்ப்பு, உயர்வு, பதவி பெற்றிடவும், வணிக வளர்ச்சி, விற்பனை மேம்படுத்தவும், தடைப்பட்ட வேலைகள் சரியான பாதையில் நடக்கவும், ஆரோக்கியம் மற்றும் உளவியல் நன்மைகள், மன உளைச்சல் குறையவும், அனைத்து நோய்களிலிருந்து குணமாகவும், உடல் மற்றும் மன சக்தி தூண்டவும், எதிர்மறை ஆற்றல் தீய சக்தி நீக்கவும், சந்தான நன்மைகள் பெற்றிடவும், முழுமையாக குலதெய்வம் அருள் கிடைக்கவும், கணவன் மனைவி ஒற்றுமை பெருகிவிடவும், சந்தான பாக்கியம், குழந்தை நலம் கிடைக்கவும், சூழல் மற்றும் புவி ஆற்றல் பெற்றிடவும், மழை வரவு, நாட்டு நலம் பெற்றிடவும், நமது பகுதியில் நல்ல சூழ்நிலைகள் மேம்படவும், இயற்கை சமநிலை மற்றும் பேரிடர் நிவர்த்தி சக்தி பெற்றிடவும், பெரும் ஆன்மீக சக்தி கிடைக்கவும், ஜல தத்துவம் மூலம் சக்தி நிலை கிடைக்கவும், சமஸ்த ஜீவராசிகளுக்கான நன்மை கிடைக்கவும், பூஜையில் பங்கு கொள்ளுபவர்கள் அனைவருக்கும் அருளும் மிகப்பெரிய மனசக்தி பெறுவர்கள். சிறப்பு நம்பிக்கைகள். நூற்றி எட்டு எண் பிரபஞ்சத்தின் முழுமை. ஒவ்வொரு கலசமும் ஓர் ஓர் தேவ சக்தி. இந்த நூற்றி எட்டு சக்திகள் சேர்ந்து மகா கல்யாண அருள் உள்ளது. ஆகவே பூஜையில் அனைவரும் பங்கு கொள்ள அன்புடன் அழைக்கிறோம். உலக நலப்பேரவை. நன்றி.